இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஆலு பராட்டா ரெசிபி. மசாலா ஹெவியாக இல்லாமல் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ அல்லது குழந்தைங்களோட இல்லைன்னா ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸை கொடுத்து வரதுக்கு ஒரு சிம்பிளான ரெசிபி செய்யலாமா? இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கிறேன். இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வந்து பொடியாக சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட 2.5 டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு பல் வந்து பொடியாக சாப் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயம் வந்து பொடியாக சாப் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த வெங்காயத்தையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு இது கூட 2 பச்சை மிளகாயும் பொடியாக சாப் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிடுங்க. நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், நீங்கள் காஷ்மீரி மிளகாய் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி ஒரு 10 செகண்ட் வதக்கி விட்டுருங்க. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மேஷ் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு, நான் ஒரு 400 கிராம் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி மேஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த பொட்டேட்டோவும் இதோட ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்ல பொடியாக சாப் பண்ண மல்லி இலையும் இதோட சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா கூட இதெல்லாமே பிளெண்ட் ஆகி வரணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம சப்பாத்திக்கு மாவு எப்படி பிசைவோமோ அதே பக்குவத்தில் சப்பாத்தி மாவு பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு சப்பாத்தி அளவுக்கு மாவு எடுத்து அதில் வந்து இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை வந்து உள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு இப்போ நீங்கள் நல்லா மாவை தூவி விட்டுட்டு நீங்கள் நல்லா தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் மசாலா வந்து வெளியே பிரிஞ்சு வராமல் நல்லா வந்து தேய்க்கிறதுக்கும் நல்லா வரும். அதுக்கப்புறமா தோசை டவாவை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஆலு பராட்டாவை வந்து தோசை டவாவில் எப்பவும் போல் இங்கிட்டு ஒரு நிமிஷம் அந்த பக்கம் ஒரு நிமிஷம் திருப்பி போட்டு 2 சைடும் வெந்ததுக்கப்புறமா கீயோ அல்லது பட்டரோ வந்து 2 சைடும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வேக வச்சுட்டு எடுத்துட்டோன்னா ஒரு சாஃப்டான அதே சமயம் மசாலா ஹெவியாக இல்லாமல் மைல்டான மசாலா கூட ஒரு ஆலு பராட்டா சூப்பராக அதே மாதிரி ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி வந்து லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடுறதுக்கு ஒரு நல்ல ரெசிபி. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சமாக கேர்டில் வந்து கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய்த்தூளும் சால்ட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தென் இது கூட மாங்காயோ லெமனோ அல்லது மிக்ஸ்டு ஊறுகாயோ வச்சு இது அந்த சப்பாத்தி கூட சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சப்பாத்தியும் ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.